உற்சாகமான காலை வணக்கம் என் அன்பு நண்பர்களே. நான் உங்கள் எல்ஐசி மற்றும் ஸ்டார் ஹெல்த் ஆலோசகர் SURESHKUMAR. அன்பு நண்பர்களே, ஸ்டார் ஹெல்த் கேள்வியும் பதிலும் தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கேள்வி எண் ஆறு. அன்பு நண்பர்களே, auto restoration அப்படின்னா என்னங்க? இதுதான் இன்னைக்கு கேள்வி. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக உங்களுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பாலிசிதாரர் தன்னோட ஃபேமிலிக்கு ஸ்டார் ஹெல்த் பாலிசி எடுக்கிறார். பாலிசியோட மதிப்பு ஒரு உதாரணத்துக்காக அஞ்சு லட்சம்னு வச்சுக்குவோம். பாலிசி எடுத்த முதல் வருடத்திலேயே எதிர்பாராத விதமாக அந்த அஞ்சு லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் மதிப்பையும் அந்த குடும்பத் தலைவர் பயன்படுத்திட்டார். அவருக்கு ஏதோ ஒரு வியாதி, அதற்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்தியாச்சு. கேள்வி என்னன்னா, எடுத்த இன்சூரன்ஸ் மதிப்பு பாலிசி எடுத்த ஒரு வருட வருடத்திற்குள்ளே பயன்படுத்தி முடிச்சாச்சு. அதே வருடத்தில் அவரோட மனைவிக்கோ அவருடைய குழந்தைக்கோ ஏதாவது ட்ரீட்மெண்ட் பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னு சொன்னால், இப்போது அந்த ஹெல்த் இன்சூரன்ஸை வச்சு அவங்க கிளைம் பண்ண முடியுமா அப்படிங்கிறதா கேள்வி. ஏற்கனவே ஃபைவ் லேக்ஸ் வேல்யூவை முழுமையாக யூஸ் பண்ணியாச்சு. இப்போது மீண்டும் அந்த குடும்பம் மருத்துவ சிகிச்சைக்கு இந்த இன்சூரன்ஸ் திட்டத்தை பயன்படுத்த முடியுமா? இதுதான் கேள்விங்க. அன்பு நண்பர்களே, இந்த இடத்துல நீங்கள் ஸ்டார் ஹெல்த் பாலிசி எடுக்கும்போது auto restoration ஃபெசிலிட்டி இருக்கான்னு கேட்டு தான் நீங்கள் பண்ணணும். இந்த auto restoration அப்படிங்கிற ஆப்ஷன் நம்மளுக்கு எங்கே கை கொடுக்கும்னா, நான் இப்போ சொன்ன இந்த கேஸ் ஸ்டடியில் auto restoration ஃபெசிலிட்டி இருக்கிற பாலிசியாக இருந்தால் அந்த அஞ்சு லட்சம் முடிந்ததற்கு பின்னாலும் கூட அவருடைய மனைவிக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது அஞ்சு லட்சம் வரைக்கும் மறுபடியும் பார்க்கலாம். அவங்களோட குழந்தைகளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது திரும்பவும் அஞ்சு லட்சம் வரைக்கும் பார்க்கலாம். அன்பு நண்பர்களே, அதிலும் இந்த auto restoration ஃபெசிலிட்டியை ஒரு பாலிசி இயரில் ஒன் டைம் தான் பயன்படுத்த முடியுமா, இல்லை அன்லிமிட்டடாக பயன்படுத்த முடியுமாங்கிறதையும் நீங்கள் கேட்கணும்.
ஸ்டார் ஹெல்த்தில் ஸ்டார் அஷூர் ஸ்டார் அஷூர்டுன்னு ஒரு பிளான் இருக்குங்க. அந்த பிளான் எடுக்கும்போது auto restoration facility number of times நீங்கள் அன்லிமிட்டடாக பயன்படுத்தலாம். மற்ற திட்டங்களில் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் auto restoration பயன்படுத்த முடியும் பயன்படுத்த முடியும்னு வச்சுருக்காங்க. அதை பாலிசி எடுக்கும்போது விவரமாக நீங்கள் கேட்டு பண்ணணும். அன்பு நண்பர்களே, மீண்டும் ஸ்டார் ஹெல்த் கேள்வியும் பதிலும் அடுத்த கேள்வியுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.